விஜய் டிவியில் ஒளிபரப்பான பாரதி கண்ணம்மா சீரியல் மூலம் சின்னத்துரை உலகில் கால் பதித்தவர் ரோஷினி ஹரிப்பிரியா. சென்னையில் பிறந்து வளர்ந்த ரோஷினி மாடலாக பல விளம்பர படங்களில் தொடர்ந்து நடித்து வந்திருந்தார். சற்று மாநிறமாகவும் குடும்ப பாங்கான முகம் கொண்ட ரோஷினி இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் சின்னத்துரையின் விஜய் டிவியில் பாரதி கண்ணம்மா சீரியல் மூலம் தடம் பதித்தார். சீரியல் ஆரம்பத்திலிருந்தே டாப் கியரில் செல்ல விஜய் டிவியின் முன்னணி சீரியல்களில் ஒன்றானது பாரதி கண்ணம்மா. டிஆர்பி ரேட்டிங்கில் சன் டிவியின் சுந்தரி சீரியலை விட பல மடங்கு அதிக புள்ளிகளை பெற்று சீரியல் உலகில் நம்பர் ஒன் சீரியலாகவும் டாப் ஹீரோயினாகவும் வலம் வந்தார் ரோஷினி ஹரிப்பிரியா. இரண்டு வருடங்களாக அந்த சீரியலில் நடித்த ஹீரோ, ஹீரோயின், வில்லி என அனைத்து கேரக்டர்களும் பாப்புலராக மெதுமெதுவாக ரோஷினி அந்த சீரியலில் இருந்து ஒதுக்கப்பட்டார் என்று சொல்லப்பட்டு வந்தது. மேலும் வெள்ளித்திரையின் சினிமா படங்களில் நடிப்பதை தன் தொலைநோக்கு லட்சியமாக கொண்ட ரோஷினிக்கு தான் சீரியலில் ஒதுக்கப்படுவது வேதனை அளிக்க பாரதி கண்ணம்மா சீரியலில் இருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு வெளியேறினார். பின்பு விஜய் டிவியின் இன்னொரு டாப் ஷோவான குக் வித் கோமாளி குக்கரி ஷோவிலும் கண்டஸ்டன்டாக பங்கு பெற்று இளம் ரசிகர்களை தன்வசமாக்கினார். குரேஷியுடன் அவர் பேர் செய்தும் நடிகர் புகழுடன் அவர் அடித்த லூட்டிகளும் நடுவர் முதற்கொண்டு அந்த சீசனின் அனைத்து ரசிகர்களாலும் கொண்டாடப்பட்டது. சீசன் முடிந்ததும் அடுத்த சினிமா வாய்ப்புகளுக்காக அலைந்து கொண்டிருந்த ரோஷினிக்கு கருடன் திரைப்படத்தில் வில்லனாக நடித்த மலையாள நடிகர் உன்னி முகுந்தனின் மனைவியாக நடிக்கும் வாய்ப்பு கிடைத்தது. படத்தில் ஏற்கனவே இரண்டு கதாநாயகிகள் இருக்க ரோஷினியும் தன் பங்கிற்கு நன்றாகவே நடித்திருந்தார். அவரின் நடிப்பும் நல்ல விமர்சனங்களையே அவருக்கு பெற்று தந்தது. படமும் சூப்பர் ஹிட்டாக ரோஷினிக்கு அடுத்தடுத்த வாய்ப்புகளும் கிடைக்கப் பெற்றன. இதில் இன்னொரு விஷயம் என்னவென்றால் நடிகர் சூரியுடன் ரோஷினி ஹரிப்பிரியா மிகவும் நட்பாக இருக்கிறார் என்பதுதான். கருடன் திரைப்படத்திலிருந்து இருவரும் பழக ஆரம்பித்த நிலையில் ரோஷினி ஹரிப்பிரியாவின் அடுத்தடுத்த வாய்ப்புகளுக்கு நடிகர் சூரி சிபாரிசு செய்கிறார் என்று சொல்லப்பட்டு வருகிறது. கருடன் திரைப்படத்திற்கு பிறகு அவர் நடித்து வெளியான அடியே திரைப்படத்திலும் பெயர் வைக்கப்படாத பாண்டிராஜ் இயக்கத்தில் விஜய் சேதுபதி நடிப்பில் உருவாகி வரும் ஒரு திரைப்படத்திலும் ரோஷினி இணைந்திருக்கிறார் என்றே சொல்லப்படுகிறது. இந்த திரைப்படத்திற்கும் சூரியின் சிபாரிசால் தான் ரோஷினி ஹரிப்பிரியாவிற்கு தொடர்ந்து வாய்ப்புகள் கிடைத்து வருகிறது என்றே கூறப்படுகிறது. எந்த ஹீரோயினிடமும் எந்த கிசுகிசுக்களிலும் இதுவரை மாட்டிராத நடிகர் சூரி என்னதான் நடிகை ரோஷினியுடன் நட்பாக பழகி வந்தாலும் கொஞ்சம் கிசுகிசுக்களில் இருந்து ஒதுங்கியே இருக்க வேண்டும் என்று கூறுகிறார்கள் நடிகர் சூரியின் நலன் விரும்பிகள்.